வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்கும் பட்சத்தில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை ஆக்கிரமிக்க வேண்டும் என்றும், வங்கதேசம் பாகிஸ்தான் இணைந்த ஒரு ராணுவ கூட்டணிக்காக சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் வங்கதேச ராணுவத்தின் முன்னாள் தலைவர் கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், முகமது யூசுனுடன் பல்சூர் ரஹ்மான் பரிந்துரை செய்த விவரத்தின் பின்னணி என்ன?
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மிகுந்த ஒரு போர் பதற்றம் நிலவி வருகிறது. வங்கதேசத்தில் செயல்பட்டு வருகின்ற இடைக்கால அரசினுடைய தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸுக்கு நெருக்கமானவரும் வங்கதேச ராணுவ ரைபிள்ஸ் படையினுடைய முன்னாள் தலைவருமான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ALMFazlurRahman சர்ச்சைக்குரிய வகையில் தற்போது பேசியிருக்கிறார். அந்த தகவல் தான் மிகப்பெரிய பேசு பொருளாகவும் சர்ச்சையாகவும் வெடித்திருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தினால் இந்தியாவினுடைய 7 வடகிழக்கு மாநிலங்களையும் வங்கதேசம் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று முகமது யூனுசுக்கு அவர் பரிந்துரைத்திருக்கிறார். ராணுவ ஒத்துழைப்புக்காக வங்கதேசம் சீனாவை அணுக வேண்டும் என்றும் சீனாவுடன் ஒரு கூட்டு ராணுவ அமைப்பு குறித்து விவாதிக்க தொடங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இந்தியா வங்கதேசம் இடையேயான உறவில் சமீப காலமாக கசப்பு உணர்வு அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் முன்னாள் ராணுவ தலைவருடைய இந்த கருத்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. இதற்கு முந்தைய மாதங்களில் முகமது யூனிஸ் சீனாவிலே பேசிய போது இந்தியாவினுடைய 7 மாநிலங்கள் கடல் பாதை இல்லாத நிலப்பகுதியாகவே உள்ளன என்றும் அந்த பகுதியினுடைய கடல் வாசல் என்பது வங்கதேசம் மட்டுமே என்று கூறியது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சர்ச்சையான பேச்சுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வடகிழக்கு இந்தியா பிம்ஸ்டெக் இணைப்பு மையமாக உருவாகி வருகிறது என்று தெரிவித்தார். கடந்த ஆண்டை பொறுத்தவரையில் வங்கதேசத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த பெரும் போராட்டங்களால் பிரதமர் பதவியில் இருந்து ஷேக் ஹசீனா விலகினார். அதற்கு பிறகு அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதனால் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பதற்றம் நிலவியது. கடந்த மார்ச் மாதம் சீனாவுக்கு சென்ற முகமது யூனுஸ் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் நிலத்தால் சூழப்பட்ட பகுதி, அவை கடல் பகுதியை அடைய முடியாது, கடலுக்கு பாதுகாப்பாக வங்கதேசம்தான் இருக்கிறது என்று கூறியதுமே சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்படி அடுத்தடுத்த சர்ச்சைகள் இருந்த நிலையில்தான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் தற்போது பரஸ்பர உறவுகளை மேம்படுத்த முயற்சி எடுக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ரஹ்மானுடைய இந்த பேச்சு இரண்டு நாட்டு உறவுகளுக்கு இடையே புதிய பதற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. கடந்த 1971 பொறுத்தவரையில் பார்த்தால் வங்கதேசம் உருவாக காரணமாக இருந்தது இந்தியா தான் என்பதை வரலாறு சொல்லிவிடுகிறது. வங்கதேசம் பாகிஸ்தானுடைய ஊதுகுழலாக இப்போது மாறிவிட்டதாக கூறப்படுகிறது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்த்ததற்கு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிப் முனீர் தான் காரணம். தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வந்தால் இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதிகளில் சீனா உதவியுடன் தாக்குதல் நடத்த வங்கதேசம் திட்டமிட்டு இருப்பதாக இப்படி ஒரு தகவல் வெளியாகி இருப்பதும் முன்னாள் ராணுவ தலைவர் இப்படி ஒரு பரிந்துரை செய்திருப்பதுமே பாகிஸ்தானுடைய மாஸ்டர் பிளான் என்றுதான் பல்வேறு நாட்டு தலைவர்களும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியில் இருந்து அகற்றப்பட்ட பின் தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்துள்ள நிலையில் தற்போது அவருடைய நண்பரும் முன்னாள் ராணுவ தலைவருமான பஸ்லூர் ரஹ்மான் தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் எடுப்பார் கைப்பிள்ளையாக செயல்படுகிறார் என்றும் பெயருக்குத்தான் தலைமை ஆலோசகராக முகமது யூனிஸ் இருக்கிறாரா என்றும் பல தலைவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். உண்மையில் அவருக்கே ஆலோசனை தேவைப்படுகிறது என்கிற கருத்துக்களும் தற்போது நிலவி வருகின்றன. வங்கதேசத்தினுடைய நிலைப்பாடு என்ன? பாகிஸ்தானுடன் இணைந்து இந்தியாவை எதிர்க்க தயாராகிறதா வங்கதேசம்? இதற்காக சீனாவிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு எதிர்ப்பை சம்பாதிக்கிறார் என்பதுதான் இப்பொழுது பெரிய பேசுபொருளாக உள்ளது. இதனுடைய நிலைப்பாடு என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.